குளித்தலையில் யானை தந்தம் கடத்தி விற்க முயற்சி, சிறுவன் உட்பட ஐந்து நபர்களை வனத்துறையினர் கைது. ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்புடைய யானை தந்தம் மற்றும் ஐந்து செல்போன் பறிமுதல் செய்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வி என் எஸ் நகர் சேர்ந்த பெருமாள் வயது நாற்பத்தி இரண்டு. இவருக்கு கிடைத்த யானை தந்தத்தை விற்க முயற்சி செய்தார். யானை தந்தம் விற்பனை செய்வதாக புரோக்கர் மூலம் கிடைத்த தகவலின் சென்னை வனத்துறைக்கு கிடைத்த தகவலின்படி மதுரை, திருச்சி மற்றும் கரூர் வனச்சரகருக்கு உத்தரவு செய்தனர். இதில் மதுரை, திருச்சி வனச்சரகர்கள் புரோக்கர் உதவியுடன் யானை தந்தத்தை வாங்குவதற்காக ஏற்பாடு செய்து kulithalai பகுதிக்கு வரவழைத்தனர். பெருமாள் தன்னிடம் இருந்த யானை தந்தத்தை விற்பனை செய்வதற்கு நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் குமாரபாளையம் நாராயணன் நகரை சேர்ந்த நாகராஜ் வயது ஐம்பத்தி ஆறு, திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் கொசவம்பட்டி சேர்ந்த ராஜா வயது அறுபத்தி ஐந்து, கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் முனையனூர் மேலத்தெரு சேர்ந்த நடராஜன் வயது ஐம்பத்தி ஆறு, திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் பாலசமுத்திரம் எம்ஜிஆர் நகர் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் ஆகியோருடன் நேற்று மாலை kulithalai பகுதியில் விற்பனை செய்வதற்காக வந்தனர். இவர்களை பின்தொடர்ந்து வந்த மதுரை மற்றும் திருச்சி வனக்காவல் என சரகர் நவீன் மற்றும் குழுவினர் மற்றும் கரூர் மாவட்ட வனத்துறை மாவட்ட வன அலுவலர் சண்முகம் அறிவுரையின் பேரில் வனச்சரக அலுவலர் தண்டபாணி தலைமையில் வன காப்பாளர்கள் சிவரஞ்சனி, ஈஸ்வரி, வனவர் பெரியசாமி கொண்ட குழுவினர் நேற்று மாலை ஆறு மணி அளவில் kulithalai Manapparai நெடுஞ்சாலை கோட்டைமேடு அருகே கடத்தி வந்த யானை தந்தத்தை கையில் வைத்திருந்த போது சுற்றி வளைத்து ஐந்து நபர்களையும் மடக்கி பிடித்தனர். வனச்சரகர்கள் விசாரணையில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் சேர்ந்த பெருமாள் என்பவர் தான் வைத்திருந்த யானை தந்தத்தை விற்பனை செய்வதற்கு நான்கு நபர்கள் உடந்தையாக இருந்தது தெரியவந்தது. இவர்களிடம் இருந்து ஐந்து செல்போன், சுமார் ஐந்து லட்சம் மதிப்புடைய யானை தந்தத்தை பறிமுதல் செய்தனர். இவர்கள் மீது வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்து kulithalai ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தனர். பின்னர் நீதிபதி நான்கு நபர்களை கரூர் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். சிறுவனை கரூர் சிறுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.